எனக்கு பிடித்த பாடல். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு பிடிக்கலை, எத்தனையாவது முறையாக சொல்கிறேன் என்று எனக்கு எண்ணிக்கையே மறந்து போயிருந்தது. இங்கே பார் பவி, நீ சரின்னு சொன்ன பிறகுதானே இந்த கல்யாணத்திற்கு அப்பா ஒத்துக்கிட்டார். இப்போ என்ன புதுசா? அம்மாவின் பேச்சில் இப்போது கோபம் எட்டி பார்த்திருந்தது. அப்போ சரின்னு தோணுச்சு, இப்போ சரியா வரும்னு தோணல. அம்மா எதுவும் சொல்லாமல் முறைத்து பார்த்துவிட்டு என்ன நினைத்தாரோ என் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு கோபமில்லாமல் அமைதியாக பேசினார்கள். என்ன விஷயம், என்ன ஆச்சு? இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம், இப்போ இப்படி சொன்னால் எப்படி? இதோ பாரு பவி, நீ சொன்னால்தானே எனக்கு புரியும். நான் அப்பாவிடம் சும்மா உனக்கு கல்யாணம் பிடிக்கலைன்னு சொல்ல முடியுமா? இரண்டு பேரும் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, ஏதாவது சண்டையா? இதற்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. சொன்னால் அம்மாவிற்கு புரியுமா என்றும் தெரியவில்லை. எனக்கும் விஜய்க்கும் பெரியவர்கள் பார்த்து எங்கள் விருப்பத்தை தெரிந்து கொண்டு நிச்சயித்த திருமணம் இன்னும் ஒரு வாரத்தில் நடக்க இருந்தது. எங்கள் நிச்சயதார்த்தம் முடிந்து கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகியிருந்தது. படிப்பு, குடும்பம் என அனைத்து விதத்திலும் எங்களுக்குள் நல்ல பொருத்தம் இருந்தது. ஆனால் மற்றபடி எங்களுக்குள் பல வேறுபாடுகளும் இருந்தது. எனக்கு புத்தகங்கள் ரொம்ப பிடிக்கும். கதைகள் என்று மட்டுமில்லை, பொதுவான எல்லா துறைகளிலும் படிக்கும் ஆர்வம் இருந்தது. அரசியல் தொடங்கி ரமணிச்சந்திரன் கதைகள் வரை ஒன்றுவிடாமல் படிப்பேன். விஜய் எனக்கு நேரெதிர். அவருக்கு அவருடைய வேலை சம்பந்தமான புத்தகங்கள் தவிர வேறு எதிலும் ஆர்வம் இல்லை. அதேபோல் எனக்கு கவிதைகள் படிக்கவும் பாடல்கள் கேட்கவும் மிகவும் பிடிக்கும். ஒவ்வொரு பாடலிலும் வரிகளை தெரிந்து கொண்ட பின்புதான் அதை எனக்கு பிடித்த பட்டியலில் சேர்ப்பதா இல்லையா என்று நான் முடிவு எடுப்பதே. என் வருங்கால கணவருக்கும் இது போன்ற ரசனைகள் இருக்க வேண்டும் என்று மனதில் ஆசை இருந்தது. ஆனால் விஜய்க்கு இதிலெல்லாம் ஆர்வமில்லை. நான் எனக்கு பிடித்த பாடல்கள், கவிதைகள் என சொல்வதை பல மணி நேரம் பொறுமையாக கேட்பார். ஆனால் அவரிடமிருந்து அதே போன்று எதையும் எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு தெரிந்தது எல்லாம் அவர் பணிபுரியும் வங்கித்துறை சம்பந்தப்பட்ட நிதி தொடர்புடைய விஷயங்கள்தான். சரி, இது எல்லாம் பரவாயில்லை, போகட்டும் என்று நினைக்கலாம். அவர் எனக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருந்தது. திருமணத்திற்காக சேலை எடுக்க சென்ற வாரம் இரண்டு குடும்பங்களும் சேர்ந்து அந்த பிரசித்தி பெற்ற கடைக்கு சென்றிருந்தோம்.
எனக்கு பிடித்த சிவப்பு நிற சாயலில் சேலை தேர்வு செய்ய வேண்டும் என்று முன்பே அவரிடம் சொல்லி வைத்திருந்தேன். முதலில் என் விருப்பம் போல் ஒரு மெல்லிய சிவப்பு சேலையை தான் அவர் எடுத்தார். ஆனால் அதற்குள் அவருடைய அக்கா ஒரு அழகிய வாடாமல்லி நிற சேலையை எடுக்கவும் அனைவருக்கும் அது பிடித்து போனது. எனக்கே கூட அதுவும் பிடித்துதான் இருந்தது. ஆனால் அது என்ன, எனக்கு தேர்வு செய்வதில் எனக்கு பிடித்த நிறத்தை எடுக்காமல் இருப்பது என்று எனக்குள் ஒரு கேள்வியும் எழுந்தது. அந்த சேலை எனக்கு பிடிக்கவில்லை என்பதை அவரிடம் தெளிவாக கஞ்சாடையில் உணர்த்தினேன். ஆனாலும் இறுதியில் அனைவருமாக அதைத்தான் தேர்வு செய்தார்கள். கடையிலிருந்து வெளியே வரும்போது விஜய் என்னிடம் மெல்லிய குரலில் சொன்னார், பவி, இது ஃபேமிலி ஃபங்க்ஷன். சில சமயம் நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்துத்தான் போக வேண்டும். சாரி எந்த கலரில் இருந்தால் என்ன, இதுவும் கூட நல்லாதானே இருக்கு. நான் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். என் கோபத்தை புரிந்து கொண்டவர் போல், வீட்டுக்கு போன பிறகு அம்மாவிடம் பேசு, உனக்கு. அவர் பேச்சை கேட்கும் பொறுமை எனக்கு இல்லை. போதும், நிறுத்துங்க. எந்த விஷயத்தில்தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்கீங்க, இப்போ புதுசா சொல்ல. நான் கோபத்தில் பேச முதன்முறையாக அவரும் பொறுமையை இழந்தார். ச்சே பவித்ரா, இந்த கல்யாணமே தப்போன்னு எனக்கு தோணுது. பேசாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்திவிட்டால் என்ன? நான் திகைத்து போய் அவரை பார்த்தேன். இதுவரை எத்தனையோ முறை நான் கோபப்பட்ட போதும் கூட இது போலெல்லாம் நான் எண்ணி பார்த்ததில்லை. அது நடந்து 1.5 வாரங்கள் ஆகிவிட்டது. அதன்பின் நாங்கள் இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. பொதுவாக நான் கோபப்படும் போதெல்லாம் 1-2 மணி நேரத்தில் ஒரு குறுஞ்செய்தியாவது அனுப்பி என்னை சமாதானப்படுத்த முயல்பவர் இப்போது எதுவும் செய்யவில்லை. ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் நானும் அவருடன் பேசவில்லை. என்மேல் தவறு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல அவரின் மௌனம் என் கோபத்தை அதிகப்படுத்தியது. கண்ணா பின்னாவென்று திட்ட வேண்டும் போல் இருந்தது. அவரிடம் பேசினால் அல்லவா திட்ட முடியும். அதுவும் செய்ய பிடிக்கவில்லை. அதுதான் 2 நாளாக அம்மாவிடம் இந்த திருமணத்தை நிறுத்தச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தேன். அம்மாவிடம் முழு விபரத்தையும் சொல்லாமல் மேலோட்டமாக சொன்னேன். நான் சொன்னதை பொறுமையாக கேட்ட அம்மாவின் முகத்தில் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. ஏன் பவி, உனக்கு இந்த புத்தகம் படிக்கும் பழக்கம் எப்படி வந்தது? என்னம்மா கேள்வி இது? உங்ககிட்ட இருந்து வந்ததுதான். சரி, உனக்கு இப்போ 23 வயசாக போகுது. இத்தனை வருஷத்தில் உங்க அப்பா புக் படித்து நீ பார்த்திருக்கிறாயா? நான் இல்லை என்பது போல் தலையசைத்தேன். கல்யாணமாகி ஒரு வருஷத்திற்குள்ளேயே நீ எனக்கு பிறந்தாச்சு. அப்போ எல்லாம் இப்படி கல்யாணத்திற்கு முன் பேச முடியாது. கிட்டத்தட்ட நீ பிறந்த பின்தான் எனக்கு உன் அப்பாவின் விருப்பு வெறுப்பு எல்லாம் தெரியுமே. எனக்கு பிடித்த விஷயம் அவருக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக நான் உன் அப்பாவை பிடிக்கலைன்னு சொன்னால் நீ சரின்னு சொல்வாயா? அம்மா, இந்த உலகத்திலேயே சிறந்த ஆண்மகன் யார் என்று கேட்டால் என் அப்பாவை தான் சொல்வேன். அவரை போய் என்ன அதிர்ச்சியாக இருக்கிறதா? குடும்பம் என்றால் அப்படித்தான் பவி. இரண்டு பேர் ஒரே மாதிரி கதையில் வருவது போலெல்லாம் இருக்க முடியாது. ஒருவரின் ரசனையை விருப்பத்தை உணர்ந்து அதற்கு மரியாதை கொடுக்கும் மனம்தான் வேண்டும். உனக்கு பிடிச்ச பாட்டு, உனக்கு பிடிச்ச கதை எல்லாம் சரி. என்றாவது அவருக்கு பிடிச்ச விஷயத்தை விஜய் பேசினாரா? இல்லையே. அவர் எப்போதும் என்னை பேசவிட்டு ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார். என் மௌனத்தை புரிந்து கொண்டு அம்மாவே பேசினார்கள். நீ நினைத்த மாதிரியே அவரும் அவருக்கும் பிடித்த பேங்க் விஷயமெல்லாம் உன்னிடம் பேசி நீயும் அதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கணும்னு எதிர்பார்த்தால் நீ அதை சரின்னு சொல்வாயா? அதற்காக அவர் உன்னை குறை சொன்னால் நீ ஏற்றுக்கொள்வாயா? இதெல்லாம் உப்பு சப்பில்லாத விஷயம். உன் விருப்பத்திற்கு அவர் மதிப்பு கொடுக்கிறார் பார், அதுதான் முக்கியம். குடும்பம் என்பது எப்போதும் ஒரு வழி பாதையாக இருக்கக்கூடாது. இரு பக்கமும் போக்குவரத்து இருக்க வேண்டும். உனக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். உன் அப்பாவிற்கு எனக்கு பிடித்த புத்தகங்கள் பிடிக்காவிட்டால் என்ன? என்னை அவருக்கு பிடித்திருந்தது, அவரை எனக்கு பிடித்திருந்தது. அதற்கு மேல் வேறென்ன வேண்டும்? அடுத்து அந்த சேலை விஷயம். ஒரு நிமிஷம் இரு வரேன் சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்ற அம்மா வரும்போது கையில் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தார்கள். அதை என்னிடம் நீட்டிவிட்டு, இந்தா திறந்து பார். அவசரமாக வாங்கி திறந்து பார்த்தேன். அது நான் விரும்பிய அதே புடவை. போன வாரமே விஜய் இதை வாங்கி ரிசப்ஷனுக்காகனு சொல்லி உன்னிடம் கொடுக்க சொன்னார். நீ கேட்கும்போது கொடுக்க சொன்னார். நான் பேசா மடந்தையாக அமர்ந்திருந்தேன். இப்போ சொல்லு, நான் அப்பா கிட்ட பேசணுமா? வேண்டாம் என்று நான் தலையசைக்க அம்மாவின் முகம் மலர்ந்தது. வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள் எதுன்னு புரிஞ்சு நடந்துக்கணும். சில சமயம் நாம் விட்டு கொடுத்தும் கூட வெற்றி பெறலாம். ஏதோ அர்ஜுனனுக்கு கீதை சொன்ன கண்ணன் போல் அம்மா எனக்கு சொல்லிவிட்டு கன்னத்தில் செல்லமாக தட்டிவிட்டு என் அறையை விட்டு வெளியே போனார்கள். விஜயை நினைத்து பெருமையாக இருந்தது. இவ்வளவு நாள் மனதிலிருந்த பாரம் அகன்றிருந்தது. ஆனாலும் அவருடன் பேச எதுவோ என்னை தடுத்தது. அவர்தானே திருமணத்தை நிறுத்துவது பற்றி பேசினார். அதன் பிறகு என்னிடம் எதுவுமே கேட்கவே இல்லை. அவரே பேசட்டும். ஒரு அரை மணி நேரத்தை எப்படியோ தள்ளிய பின் அம்மா சொல்லிவிட்டு சென்ற கடைசி வாக்கியத்தை நினைத்து பார்த்தேன். மனதை மாற்றிக்கொண்டு சற்றே தயக்கத்துடன் என் செல்போனை எடுத்து விஜயின் எண்ணை அழுத்தினேன். உடனேயே எடுக்கப்பட்டு விஜய் பேசினார்.
பவி, சாரிடா, அன்னைக்கு கோபத்தில் ஏதோ பேசிட்டேன். அதற்கு மேல் உன்னோட பேசவே எனக்கு தயக்கமா இருந்தது. சாரிடா. அவர் தயக்கத்துடன் சொல்லவும் என் தயக்கம் குழப்பம் எல்லாம் காணாமல் போனது. நேற்றுதான் நடந்தது போல் இருக்கிறது. இதோ சென்ற வாரத்துடன் எங்களுக்கு திருமணம் முடிந்து 5 வருடங்கள் ஆகிவிட்டன. என் பைத்தியக்காரத்தனத்தினால் எப்பேற்பட்ட சொக்க தங்கத்தை இழந்திருப்பேன் என்று நான் எண்ணாத நாளே இல்லை. காரை ஓட்டிக் கொண்டிருந்தவர் கையில் தூங்கிக் கொண்டிருந்த என் மகளை மடியில் வைத்தபடி நான் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பதை கவனித்துவிட்டு, என்ன பவி என கேட்டார். வழக்கம் போல் அவரை சீண்ட, வேற என்ன, உங்களை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாரும் கல்யாணத்திற்கு பிறகுதான் பொண்டாட்டி கூட பேசாமல் இருப்பார்கள், சண்டை போடுவார்கள். ஆனால் கல்யாணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன் மனைவியாக வரப்போறவளுடன் பேசாமல் சண்டை போடும் ஆள் உலகத்தில் யாராவது உண்டா? கோர்ட்ஷிப் டைமில் கூட ஒழுங்கா பேச தெரியல. ஹே, இன்னும் எவ்வளவு நாள் இதையே சொல்வ? நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல. சாரி சொன்னால் போதுமா? நான் எப்போதும் சொல்லிட்டே தான் இருப்பேன். பவி, போதும், கவனமா வண்டியை ஓட்டுங்க. வண்ணம் என்பதே மற்ற வண்ணங்கள் கலப்பதால் உருவாவதுதான். இதில் என்ன பிடித்த வண்ணம் பிடிக்காத வண்ணம்? ரசனைகள் என்பது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட விருப்பம். அதை மற்றவரிடம் திணிக்காமல் அவரின் மனதை உணர்ந்து நடப்பதுதான் சரி. சின்ன விஷயங்களுக்காக எத்தனை பெரிய விஷயங்களை இழக்க இருந்தேன். எனக்கு பிடித்த பாடல் அவருக்கு பிடிக்காவிட்டால் தான் என்ன குறைந்து போய்விட்டது.